அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்டில் மிக மிக முக்கியமான டாபிக் தான் இந்த dissolution of partnership. உங்களுடைய கொஸ்டின்ஸில் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. செக்ஷன் ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் டிஃபைன் பண்ணி சொல்லுது இந்த டிசொல்யூஷன்னா என்ன அப்படின்றது. டிசொல்யூஷன்னா ஒன்றும் கிடையாது, ஒரு நிறுவனத்தை கலைக்கிறது இல்லை பார்ட்னர்ஷிப்பை கலைச்சிக்கிறது. நீ வேண்டாம் நான் வேண்டாம், உன் வேலையை நீ பார்த்துக்கோ என் வேலையை நான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறது பேர் தான் இந்த டிசொல்யூஷன் அப்படின்ற கான்செப்ட். ஏ என்கின்ற நபரும் பி என்கின்ற நபரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்தால் அது பார்ட்னர்ஷிப் தொழில்னு அர்த்தம், சரிதானே? அதாவது ஒன்றிற்கு மேற்பட்ட நபர்கள் சேர்ந்து செய்யும் தொழில் பார்ட்னர்ஷிப் தொழில், சரியா? அந்த தொழிலை எப்படிலாம் நம்ம ரிவோக் பண்ணிக்கலாம், that means இதை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் இல்லை கலைச்சிக்கலாம் அப்படின்ற கான்செப்ட் தான். ஒன்று பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் கான்செப்டில் கலைக்கிறது, ரெண்டு பேருமே ஒத்துழைச்சி கலைச்சிக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியை சரியான முறையில் கலைச்சிக்கிறது. இதுக்கு முன்னாடி கம்பெனி ஆக்டில் எப்படி வந்து ஒரு கம்பெனியை வந்து டிசொல்யூஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான வீடியோ இருக்குது. அந்த வீடியோ கம்பெனிலாம் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பேஸில் பார்த்தீங்கன்னா மியூச்சுவலாக கலைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏ என்கின்ற நபர் பி என்கின்ற நபர்கிட்ட போய் என்ன சொல்கிறாரு, இப்போ இதுக்கப்புறமா இந்த கம்பெனி நம்மளால் நடத்த முடியாது, கண்டிப்பாக இந்த நஷ்டத்தில் தான் போகும், அதனால் நம்ம இந்த கம் பார்ட்னர்ஷிப்பை நம்ம கலைச்சிக்கலாம், that means dissolution பண்ணிடலாம் அப்படின்னு பி கிட்ட சொல்லும்போது பி ஆமாம் நானும் அதை தான் நினச்சேன், நான் ஒன்றும் சரிப்பட்டு வரல, அதனால் நம்ம இதை கலைச்சிக்கலாம், வெவ்வேறு தொழிலை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அந்த கான்செப்டுக்கு பேர் வந்து மியூச்சுவல் கன்சென்ட் அப்படின்ற மாதிரி வந்துடும். பை மியூச்சுவல் அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் நீங்கள் எழுதணும். இதெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லுஸ்ட்ரேஷன் இல்லாமல் உங்களால் எழுத முடியாதுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. ஏ என்கின்ற நபர் பி என்கின்ற நபர் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டோரியை நீங்கள் கிரியேட் பண்ணுறதுக்கு பேர் தான் இல்லுஸ்ட்ரேஷன். அதன் பிறகு எக்ஸ்பீரி அப்படின்ற ஒரு கான்செப்ட், பை எக்ஸ்பீரி அப்படின்ற கான்செப்ட். என்னெல்லாம் எக்ஸ்பீரி ஆகும்? அக்ரிமெண்ட் எக்ஸ்பீரி ஆகுமா? அவங்க போட்ட கான்ட்ராக்ட் எக்ஸ்பீரி ஆகுமா? அவங்க போட்ட டர்னர் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த டைமுக்குள்ளே இந்த கான்ட்ராக்ட் முடியுது அப்படின்னு ஏதோ ஒரு எழுத்து மூலமாகவோ இல்லை ஓரலாவோ இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது எல்லாம் எக்ஸ்பீரி ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பார்ட்னர்ஷிப்போ இல்லைன்னா ஃபேர்மோ டிசொல்யூஷன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பை டெத்து, ஏஓ அல்லது பிஓ இறந்துட்டாங்கன்னா இறந்துட்டாங்கன்ற போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக இது இவர் பார்த்தீங்கன்னா தனி நபராக மாறிடுவார். ஆட்டோமேட்டிக்காக அந்த பார்ட்னர்ஷிப்பு கேன்சல் ஆகிட போகுது. இன்சால்வன்சி, ஏஓ அல்லது பிஓ நொடிப்பு நிலையை அடைந்து விட்டார், அதாவது அவரால் ஃபர்தராக பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி நடத்துவதற்குண்டான திறன் அவரிடத்தில் இல்லை, பணம் வகையிலும் சரி அல்லது மனதளவிலும் சரி திறன் இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப்பையோ இல்லை ஃபேர்மையோ டிசொல்யூஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர், இவர்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னா கோர்ட் என்ன சொல்லுவாங்க? நீங்கள் உங்களுடைய கம்பெனியை டிசொல்யூஷன் பண்ணிக்கிங்க, அதனால் இந்த இந்த டேட்லேருந்து நீங்கள் உங்களுடைய கம்பெனியை டிசொல்யூஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் ஒன்று போட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக இவங்க டிசொல்யூஷன் பண்ணுறதுக்கு சரியான நபராக ஆய்வு ஆக ஆகுவாங்க அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. Illegal terms illegal terms including court ஆர்டர்லேயே வந்துடும். ஏன்னா இது இருந்தால் மட்டும்தான் கோர்ட்டுக்கிட்ட போகும். அப்படி இல்லைன்னா இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள சரியான புரிதல் இல்லைனாலும் கோர்ட்டுக்கிட்ட போகுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. சரியான முறைப்படி அந்த ஃபேர்மை நடத்தலைன்னா, கம்பெனி நடத்தலைன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பை பை கோர்ட் ஆர்டர் மூலியமாகவோ அல்லது பை கான்ட்ராக்ட் மூலமாகவோ நம்ம முறிச்சிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கான்செப்ட். ஸோ இத்துணை வழிகளில் முறிச்சிக்கலாம், that means dissolution பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு வழிவகை இருக்குது. இன்னும் நிறைய வழி கம்பெனியில் பாருங்கள். கம்பெனிலால் டிசொல்யூஷன் ஆஃப் கம்பெனி அப்படின்ற ஒரு கான்செப்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கான்டாக்ட், நிறைய விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, கம்பெனி லா சப்ஜெக்ட்டுக்கு அண்டரில் பாருங்கள். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தி நாலு அப்படின்ற ஒரு செக்ஷனை பயன்படுத்தி இத்துணை வகைகளில் இவங்க டிசொல்யூஷன் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் that dissolution அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆல் அக்கௌண்ட்ஸ். இவங்க யூஸ் பண்ணுற எல்லா அக்கௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா முடித்து வைக்கப்படும். எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேல் பண்ணுவாங்க. இந்த ஒரு இந்த ஒரு ஒர்க் நடக்குது, அதுக்கப்புறம் அவங்க பேரில், கம்பெனி பேர்லேயோ அல்லது ரெண்டு பார்ட்னர்ஸ் பேர்லேயோ இருக்கக்கூடிய பா ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணுவாங்க. சேல் பண்ணால் ஒரு கணிசமான தொகை வருமா? அக்கௌண்ட்டு க்ளோஸ் பண்ணும்போது வரவு செலவு கணக்கு தெரிஞ்சிருமா? அதுக்கப்புறம் ஆல் டெப்ஸ் க்ளோஸ்டு, இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன்களையும் இந்த பணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. க்ளோஸ் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தனியாக நிற்கப்படுவார்கள். அதன் பிறகு வேற ஏதாச்சும் கொடுக்க வேண்டிய லோன் அமௌண்ட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா பேங்கிங் செக்டர்ஸில் கொடுக்கக்கூடிய எதனா ஒரு பில்லாக இருக்கட்டும், ஏதோ வாட்டவர் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா வகையான கடன்களையும் தீர்த்து விடுவார்கள். மீதம் மிஞ்சக்கூடிய அந்த பணத்தை ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிப்பாங்க. ஷேர் ஆல் ப்ராப்பர்ட்டிஸ், இதில் வரக்கூடிய எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலாக, அப்படி இல்லைன்னா கான்ட்ராக்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன் பிரகாரம் ஷேர் செய்து கொள்வார்கள் அப்படின்றது தான் இந்த டிசொல்யூஷனுக்கான கான்செப்ட். செக்ஷன் ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபோர் டிஃபைன் பண்ணி சொல்லுது Indian Partnership Act in nineteen thirty டூவில். ஒரு சின்னதாக ஒரு கேஸ் ஸ்டடி பார்த்தா இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரிய வரும் நம்மளுக்கு. Banarsi Das versus Kanshi Ram nineteen sixty த்ரீல நடந்த ஒரு வழக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏவும் பியும் சேர்ந்து நடத்துகிறாங்கன்னு வச்சுப்போமே. ரெண்டு பேரும், இவர் வந்து ஏவா இருக்கிறார், இவர் பியா இருக்கிறாரு, ரெண்டு பேருமே பார்ட்னர்ஸாக இருக்கிறாங்க. பி என்கின்ற நபர் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் இருந்துக்கிட்டே இருக்கிறார். அவரை கண்ட்ரோல் பண்ணவே முடியல ஏவால. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஆனரபிள் கோர்ட்டு கிட்ட போய் முறையிடுறாரு. ஆனரபிள் கோர்ட் என்ன சொல்கிறாங்க?
ஒரு கூட்டாளி தொடர்ச்சியாக தவறாக நடந்தால் மற்ற கூட்டாளிகள் நீதிமன்றத்தின் மூலம் சென்று அந்த தொழிலை கலைத்து கொள்ளலாம். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதை நீங்கள் நிரூபிச்சுட்டு அவரை தனியாவோ இல்லைன்னா தொழிலையோ நீங்கள் கலைச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ற சொல்கிறது தான் இந்த பனார்சி தாஸ் வெர்சஸ் கன்சிராம் அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடி மிக தெளிவாக சொல்லுது. கண்டிப்பாக இந்த டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரொம்ப ஃபெமிலியரான டாபிக். அது மட்டும் இல்லாமல் மிக இலகுவாக புரியக்கூடிய ஒரு டாப்பிக்கும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் என்னென்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர் மற்றும் ஊருடன் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் நான் குழுவில் இணைச்சிடுவேன். நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கு இது உதவிகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இணைவீங்க என்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.